இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா 12.98 இந்த எண்ணை கலப்பு எண்ணை மாற்றி எழுத போகிறோம். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா இந்த 12 கூட்டல் 0.98 அப்படின்னு எழுதிடலாம். அதாவது 12.98 12 கூட்டல் 0.98 அப்படின்னு நான் பிரித்து எழுதிட்டேன். இப்போது இந்த 0.98 எப்படி பின்னமாக மாற்றுறது? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 9 அப்படிங்கிறது 10வது இடத்துல இருக்குது, 1/10 இடத்துல இருக்குது. இந்த 8 அப்படிங்கிறது 100வது இடம், அதாவது 1/100 இடத்துல இருக்குது. இப்போது இந்த 0.98 நம்ம எந்த மாதிரி பிரித்து எழுதலாம்னா 0.98 9/10, இந்த 9 9/10 அப்படின்னு எழுதியாச்சு. இந்த 8 அப்படிங்கிறது 100வது இடத்துல இருக்குது, இதை 8 கீழ் 100 அப்படின்னு எழுதலாம். இப்போது இது ரெண்டுத்துக்கும் பொதுவான பகுதிக்கு மாற்றணும். இதை பொதுவான பகுதிக்கு மாற்றினா 90/100 கூட்டல் 8/100 அப்படின்னு ஆகும். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா இது 98/100 அப்படின்னு கிடைச்சிரும். 98/100. இப்போ இந்த 0.98 98/100 அப்படின்னு எழுதிட்டோம். இதை இப்படி சுற்றி எழுதணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த 8 அப்படிங்கிறது 100வது இடத்துல இருக்குது, இது 98. அப்போ 98/100 அப்படின்னு நீங்கள் நேரடியாகவே எழுதலாம். சரி, இப்போது இங்கே 12 அப்படின்னு இருக்குது, இங்கே 98/100 அப்படின்னு இதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போது இது கலப்பு எண்களாக கிடைச்சிருச்சு. நம்மளோட விடை வந்து 12 98/100. ஆனால் இதை எளிதாக்க முடியுதா அப்படின்னு பார்க்கலாமா? இதை சிம்பிளிஃபை பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்கலாமா? சரி, இப்போது மேலே இருக்கிற நம்பரையும் கீழே இருக்கிற நம்பரையும் ரெண்டால் டிவைட் பண்ணலாம். இதை ரெண்டால் வகுத்தா என்ன கிடைக்கும்னா 12 98 வகுத்தல் 2ங்கிறது 49 பை 100 பை 2 50. இப்போது 12 49/50 அப்படின்னு கிடைச்சிருச்சு. இப்போ 49 7ஆல் வகுப்படும், ஆனால் 50 வகுப்படாது. அப்போ இருக்கிறதுல இதுதான் சின்ன நம்பர், இருக்கிறதுல இதுதான் சிம்பிளிஃபைடு ஃபார்ம். நம்மளோட ஆன்சர் 12 49/50.